கணபதி எல்லாம் தருவான், murugar அருள் முன்னிற்கும். mayilai மன்னாரின் kandhar anuboothi விளக்கம். வடை டீ சாப்பிட்டானதும் அடுத்த பாட்டை உடனே படித்தேன். யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பரவேலவர் தந்ததனார் பூமேன் மயல் போயரமை புணர்வீர் நாமே நடவீர் நடவீரினியே. யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் ப மயல் போய் அறமை புணர்வீர் நாம் ஏன் நடவீர் நடவீர் இனியே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பரவேலவர் தந்ததனால். படிக்கிறது வேற, ஓதுறது வேற. படிக்கிறதுனா சும்மா மேல இந்த வரியாக கண்ணை ஓட்டுறது, கவனமாக புரிஞ்சிக்காம வேணுங்கிறது மட்டும் அப்படியே படிச்சுட்டு போகிறது. பரீட்சைக்கு சில பேர் படிப்பாங்களே, முக்கியமான கேள்விகளுக்கான பதிலை மட்டும், அது மாதிரின்னு வச்சுக்கலாம். படித்ததில் பாதியை மறந்துடுவான். ஆனால் ஓதுறதுன்னா உணர்ந்து சொல்கிறது, ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே நெஞ்சில் அடித்த மாதிரி வாங்கிக்கின்னு சொல்கிறதுக்கு ஓதுறதுன்னு பேர். நம்ம தர்மபுர சாமிநாதன் தேவாரம் பாடுறப்ப கவனிச்சியானா இந்த ஓதுறதுன்னா என்னான்னு உனக்கு புரிஞ்சிடும். அப்படியே உணர்ந்து உணர்ந்து உருகி பாடுவார். அதனால தான் அவங்களையெல்லாம் ஓதுவார்னு சொல்கிறோம். சரி, அப்படி நல்லா மனசில் வாங்கிக்கின்னு படித்த படிப்பும் அதனால் வந்த அறிவியும் கொடுத்தவன் Murugan. அவனோட அருள் இல்லாமல் இப்படி படிக்கவோ படித்ததை புரிஞ்சிக்கவோ அறிவை பெருசாக்கவோ முடியாது. அப்படி கிடைச்ச படிப்பையும் அறிவையும் வச்சுக்கின்னு என்ன பண்ணணும்? மேகத்துலேருந்து ஊற்றுற மழை கடலுக்கு போய் திரும்பவும் மேகமாக மாறுற மாதிரி அவங்கட்டேந்து வந்தது திரும்பவும் அவனுக்கே போகிற மாதிரி நடந்துக்கணும். அவங்ககிட்டயே திருப்பி தரணும்னு சொல்கிறார். எப்படி திருப்பி தர்றது? அந்த அறிவை வச்சு அவனை மட்டுமே பாடுன்றார். ஏன்னா இது அவர் கொடுத்தது, அவர்கிட்டயே அவருக்கு அலங்காரமாக திருப்பி கொடு. அதான் காட்டிக்கு மற்ற எதுலேயும் சிந்தனை போகாமல் Murugan மேலேயே நினப்பாக கிடக்கணும். இதான் இந்த ரெண்டு வரியில் சொல்கிறது. பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாம் ஏன் நடவீர் நடவீர் இனியே. அதுக்கான வழியை இப்போ சொல்லி காமிக்கிறார். போன பாட்டில் சொன்னார் ஆசையை ஒழிக்கணும்னு, அதுக்கும் இதில் வழி காமிக்கிறார். இந்த உலகத்து மேலே இருக்கிற ஆசையெல்லாம் கெட்டுறதுக்கு சதா சர்வ காலமும் அந்த Murugan ஐ பற்றி மட்டுமே பேசுகிறது, பாடுறது, படிக்கிறது, நினப்பில் வச்சுக்கிறதுன்னு மாற்றிக்கினியானா தானாக மற்றதெல்லாம் உன்னைய விட்டு கலந்துக்கும். எது உண்மையான சமாச்சாரம்னு புரிஞ்சு போயிடும். பூன்னா இந்த உலகம். இந்த பூவை வச்சு பூன்னு இன்னொரு அர்த்தமும் சொல்லலாம். ஆனால் அது இப்போ வேணாம். இந்த உலகத்து மேலே உனக்கு இருக்கிற எல்லா ஆசையும் அத்து போகணுன்னா நீ எது மெய்யின்னு புரிஞ்சுக்கின்னு அத்தோட போய் சேரணும். அத்தோட மட்டும்தான் சேரணும். அப்படி பண்ணினியானா அப்புறம் என்னடா கவலை உனக்குன்ற மாதிரி நாம் ஏன்னு சொல்லி ஒரு டொக்கு வைக்கிறார்.
நாம் ஏன்னா நமக்கு இனிமே என்ன பயம்னு அர்த்தம். நாம் ஏன் அப்படி இல்லை, நாம் ஏன்னாத்துக்கு பயப்படணும்னு அர்த்தம். அப்போ இன்னாத்துக்கு ரெண்டு தபா நடவே நடவேன்னு போட்டிருக்காரு. இதான் படிக்கிறதுக்கும் ஓதுறதுக்குமான வித்தியாசம். சாதாரணமாக படித்தானா நடவீர் நடவீர்னு அழுத்தி சொல்கிறாரேன்னு தோணும். ஆனால் அது அப்படி இல்லை. அத்தை நீ எப்படி படிக்கணும்னா நடவீர் நடவீர் இனியேன்னு. முதல்ல சொல்லியிருக்கிற நடவீருக்கு நடங்கப்பா போங்கப்பா, அந்த உண்மையான கந்தனை தேடிக்கின்னு போங்கப்பான்னு பொருள். ரெண்டாவது நடவீரை இனியேவோட சேர்த்து ப படிக்கணும். அப்படி நீ குமரனை தேடி போனியானா இனிமே நீ புறவி எடுத்து இந்த உலகத்தில் நடக்கவே மாட்டேன்னு அர்த்தம். நடவீர் இனியே, அதாவது இனிமேல் உலகத்தில் இந்த புறவியே எடுக்க மாட்டேன்னு அர்த்தம். விளங்குதா? முருகனை தேடிப்போ, ஆசையெல்லாம் அத்துரும். அந்த மெய்யான தெய்வத்தை கண்டுபிடிச்சிட்டேன்னா அங்கே இங்கேன்னு அலையாமல் அவரையே கெட்டியாக பிடிச்சிக்கினியானா அவனே துணையாக கூட வருவான். அதுக்கப்புறமா இனிமேல் உனக்கு பிறப்புன்றதே கிடையாதுன்னு இன்னொரு உண்மையை புட்டு வைக்கிறாரு அருணகிரியார். இத்தையே இன்னொரு விதமாக சொல்கிறதானா நாமேல் நடவீர் நடவீர் இனியேன்னு பிரித்து அர்த்தம் சொல்லலாம். அதான் காட்டிக்கு அவர் கொடுத்த கல்வியையும் அறிவையும் வச்சுக்கின்னு இந்த உலக ஆசையெல்லாம் ஒழித்து அவரையே அடையணும்னா, Muruga நீ வந்து எப்பவும் என்னோட நாக்கு மேலேயே நாமேல் நாமேல் நடவீர், நான் மேலே என்னோட நாக்கு மேலேயே நடனம் நடனம் ஆடணும்ப்பா, அத்தை விட்டு வேற எங்கேயும் போகாமல் என்னோட நாக்குலேயே குடியிருக்கணும்ப்பா, நான் எப்பவுமே ஒன்றையே பாடுறதுக்கு தோதான்னு முருகன்கிட்ட வேண்டதாகவும் புரிஞ்சுக்கலாம். அப்படியாப்பட்ட அந்த முருகனோட பெருமையை சொல்கிறது தான் அடுத்த பாட்டு. அத்தை நம்ம ஐயர் சொல்வார் என சொல்லி நிறுத்தினான் mayilai Mannaar. சாம்பு சாஸ்திரிகள் தொண்டையை கனைத்து கொண்டார்.
யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே.
வேலும் மயிலும் துணை. முருகனர்கள் முன்னிற்கும். அருணகிரியார் புகழ் வாழ்க. கணபதி எல்லாம் தருவான்.